சதீஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாக குழு உறுப்பினர். இன்றைக்கு ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை. தமிழகம் முழுக்க இந்து முன்னணி சார்பாக துணை அமைப்பான இந்து அன்னையர் முன்னணி அந்த அமைப்பின் சார்பாக ஆடி மாதம் மஞ்சள் நீர் அபிஷேகம் அப்படின்றக்காக நம்ம உலக நன்மை வேண்டியும், விவசாயம் செழித்திடவும், பண்பாடு கலாச்சாரம் காக்க வேண்டியும், பாரதம் உலகின் குருவாக மாற வேண்டியும், பக்தியுள்ள இந்துக்கள் சக்தியுள்ள இந்துக்களாக மாற வேண்டி இன்றைக்கு அம்மனுக்கு பால் குடம் எடுக்கும் கூட நிகழ்ச்சியானது கோயம்புத்தூரில் நடந்துகிட்ருக்குது. இதன் ஒரு பகுதி இந்த கோயிலிருந்து மாகாளியம்மன் கோயிலிருந்து புறப்பட்டு எல்லை கருப்பராயன் கோயிலில் இந்த நிகழ்ச்சியானது முடிவடையும். அங்கே பொதுமக்கள் இறைவனுக்கு நேரடியாக அவங்க கையாலேயே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி கோயம்புத்தூரில் நடந்துகிட்ருக்கு.
எத்தனை பேர் கலந்துருக்காங்க?
இதில் கிட்டத்தட்ட 200 பெண்கள் பக்கம் கலந்துக்கிறாங்க.
எந்த வழியாக போகிறது?
நேரம் நம்ம இந்த ஒரே ரோடு தான், இந்த செட்டி வீதி போய் அந்த எல்லை கருப்பராயன் கோயிலில் முடிவடையும்.